ம், சரியான கெளுத்தியே. இவ்வளோ பெரிய கெளுத்தி நான் பார்த்ததே இல்லைப்பா. பார்த்துருக்கேன், ஆனால் இவ்வளோ பெருசு பார்த்ததில்ல. இதோட சின்னதாக தான் இருக்கும். ஏ கொடிக்க இயற்கையாக தெரியலையே ஒன்றுமே.
இல்லைங்க, நான் நரம்பு ரொம்ப தூரம் போட்டுருவோம்ல.
இவ்வளோ வயசு நம்ம சைஸில் பார்த்ததில்ல, சின்ன வயசில் பார்த்துருக்கேன். வேரில் தண்ணி வத்தவே இல்லைன்னு சொல்கிறல்ல, அதனால் நல்லா வளர்ந்துச்சாட்டுக்கு. இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு வாரம் போச்சுன்னா குஞ்சு பறிச்சிட மாட்டேங்க. மீன் அடிக்குது நல்லா.
முள்ளு குத்துனா
இந்த ஆட்டோ சேனல் வந்து நீ தானே?
தூண்டிலாம் இவ்வளோ பெரிய தூண்டியாக வச்சுருக்க. அந்த இடத்துலயே போட்டு மீன் பிடிக்கிறான்டா அவன். இங்கே பாருடா, ஏய் இழுக்குதுடா நல்லா.
அது சின்ன சின்ன மீன்லாம் அங்கே ஓரத்தில் டயல் போயிடலாம்.
ஆமாம், இப்போ இழுக்குது, நல்லா இழுக்குது. ஏய் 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 ஏய்,
ஆடா.
பெரிய பெரிய மீனாக பிடிச்சிட்டாயா.
அச்சா புழுவாங்க புழுவு.
ஆ அதான் அங்கே ஒரு அண்ணன் கிட்ட இருக்கு.
அதில் தண்ணி முள், தண்ணி முள் அந்த மீன் எடுத்து போடுறது இல்லை.
ஏய் சத்துர போதுடா பட்டன்டா.
ஏய் தண்ணி குடிச்சுதாடா அவரு.
இரா இருக்குதுடா, அதுக்குள்ளே இழுத்துவிட்ட. இதில் இந்த ரோகு மீன் இருக்குதானே, பெரிய பெரிய மீன் இருக்குதானே அதில் இந்த ஏரியில்.
ம் அது வாயில் தானே மட்டும் இல்லை, துண்டு இல்லை. அன்னைக்கு ஒரே நாள் தான் தூண்டிலாலே வரா மீன் பிடிச்சோம்.
நீ பிடிச்சிங்களா?
மீன் தானே? அண்ணா, அந்த மீன் எங்கண்ணா?
சரி சாணியில் உட்காந்துருங்க.
ஏய் குகுமே.
ம் அதே பூச்சிடா.
தெரியல. அண்ணா, மீன்
மீன் என்கிட்ட கேட்டுனா
என்ன மீன் அது? கம்மி
ம் கெண்டை.
ஃப்ளாட்டாக போடு.
படுக்க போடுறா.
இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
ம்
சரியான டேஸ்ட்டாக இருக்கும் மீன்.
பெருசா இருந்தா நல்லா இருக்கும்.
ஏய் அச்சே, கேஸ்ல தண்ணி மட்டும் ஓடு. எங்க? இல்ல நான் வாட்டர்
இதான் அங்கே அங்கே ஒரு கவர் கிடக்கு பாரு.
வாட்டர்
ஏய் தண்ணி போடுறாங்களே.
வேறு தண்ணி ஊர்ல ஏரி தண்ணி விட்டுறா.
பரவாயில்லடா, எல்லா ஊர்லேயும் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்கடா. அங்கே கீரனூர் இருக்குல்ல, அங்கேயும் பசங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
ம் அந்த ஊர்ல அப்பயுமே தண்ணி இருக்காது.
யூடியூப் சேனல் அவங்க.
ஆமாம், எப்படி கண்டுபிடிச்ச?
இருண்ணா இருண்ணா.
வேறு ரெண்டு உள்ள பிடிச்சிட்டான்டா அவன்.
இது குச்சி இல்லாம அவன் பிடி இவன் பிடிக்கிறான்.
தானே என்ன வர்றேன்?
அவன் குச்சி வச்சு பிடிக்கிறான்.
வைக்காம தான் இருக்கும்.
பெரிய மீன் துள்ளுது.
உயிரோடு தான் இருக்குல்ல. ம்,
முள்ளு வேண்டிக்கிச்சு.
உழுவேன்.
ஆமாண்ணா.
பரவாயில்லையே, சூப்பர்.
இதுல பண்ண நான் போடுறேன்.
இதுல நொய்யா, இதுல பெருசுல
நெய்ய போடு.
நொய்யில
என்னடா அவங்க பெரிய மீன் பிடிச்சிட்டான், என்ன பிடிக்காம இருக்க? இல்லடா, ஏய் மாட்டிக்கிச்சுடா. இல்லடா இல்லடா.
நொய்ங்க.
என்னடா இதெல்லாம் என்னடா இருக்கு?
சேனல் பேர் என்ன?
தமிழ் ஃபிஷ்ஷிங் தான் இருக்கும். நல்லா மீன் மாட்டுது.
கள்ளச்ச மீன் பிடிப்பீங்களா?
இன்னும் மீன் பெரு
எங்க அதை ஓப்பன் பண்ணி காமி, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
அதில் ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும்.
எல்லாம் இப்போ வந்த மீன் ஃப்ரெஷ்ஷு. எல்லாம் இப்போ வந்த மீன்.
நல்லா இப்போ வந்த மீன்.
அண்ணா அண்ணா
ஏய் எங்கடா மாட்டிச்சு? இங்கே இருக்கு.
நல்லா இப்போ வந்த மீன், இன்னும் பெருக்கல.
ஆ, இந்த ஸ்டேஜ் இப்போ வந்த மீன் தான் எல்லாம் ஃபுல்லாக.
அண்ணா அண்ணா,
அது இப்போல்லாம் வந்த மீன் தான்.
விட்டா நல்லா இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துடும், நல்லா சூப்பராக.
இங்க பாரு காளான்.
தீவனம் போட்டால் நல்லா தீவனம் வந்துடும்.
இது ஒரு அரை மணி நேரத்தில் பிடிச்சிருப்பீங்களா அந்த மீன்? இவ்வளோ மீன் பாடுறான்.
அவர் கொத்துலாம் குடிக்கிறது ஈ கூட டக்குன்னு.
என்னடா விட்டுட்ட? வே அவ்வளோ வேகமாக ஏற்றா பிச்சுட்டு போயிருண்டா மீன். இவ்வளோ வேகமாக இழுக்கிறான் டப்புன்னு.
அதான்
அதில் மாட்டிச்சு.
அண்ணா இங்க பாரு காளான். அம்மா அம்மா ஒண்ணு எழுத்துட்டீங்களா?
விடு விடு.
காளான்
ஏய்
இப்படியா
ஏய், எவ்வளோ கஷ்டப்பட்டு பாப்பா பிடிங்கி வச்சிருந்தது.
அது திங்கலாம்டா.
அது திங்கலாம்.
சாப்பிட்ற காலாண்டா அது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. அதை போய் தூக்கி போட்டேன்.
வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
தம்பி நல்லா ஃபோர்ஸ் கொடுங்க.
மாட்டிக்க விடுறா. ஐயோ
மாட்டில் கொத்தி
அவன் ஒழுங்காக பிடிக்கிறவனே அவன் கெடுத்து வரான்டா அவன்.
அந்த பையன் யாரா எங்க?
ஆழமா? ஆள் அதிகமா?
ஏய் டப்பா மாப்பிள்ள அந்த ப டப்பா ஈடுறாங்க.
ம் ம் சூப்பர் ட்ரெஸ் அக்க.
பையன் குச்சி வச்சு ஈடுறாங்க அந்த டப்பா.
என்ன அவன் அவங்க அம்மா அவனுக்கு ப்ரொடெக்ஷனா தம்பி?
என்ன ஈரா
ப்ரொடெக்ஷன் அங்கே பாருங்க, கொடை பிடிச்சிக்கிட்டு
இந்தடா.
இது இது ஓரமா.
அது அங்கே தான் ஒரு ஓரத்துக்கு தான் வருது.
அவங்க அம்மா கொடை பிடிச்சிருக்காங்க, அவன் மீன் பிடிக்கிறான்டா.
மாப்பிள்ள அது எட்டி எட்டி ஏறலாம்.